இந்த மன்னாதி மன்னன்
ஏப்பா ஏப்பா,
ஓய்,
ஏண்டா?
இவருக்கு முழு சம்பளமா?
ஆ
விடிய கிழமை வந்து நான் அண்டத்தை கிளி புண்டா ஆயா புண்டை கடி புண்டா அப்படின்னு வராரு.
ஆ
ஆயா கம்பனுக்கு போடா.
பாம்பு வந்துருச்சா?
சிரிச்சியா?
என்னண்ணா
யார பார்த்து
வண்டியிலே
ஓய்,
பிச்சு பிச்சு போடுவாய்.
பிச்சை எடு கூட்டம் நல்லா தான் இருக்குது.
அதெல்லாம் எடுக்கிறது இல்லைங்க.
ஆனா யாரும் 10 பைசா பிச்சை போட மாட்டாங்க உனக்கு.
அப்படி போடுங்க.
பின்ன மூடுறா, பின்னாடி மூடு. எக்கச்சக்கம் யாடா கோடம். நான் பார்த்தேன், நீ இல்ல.
பார்த்த பைத்தி,
எதுக்கு ரெடி ஆகுற? பந்தியில ஓக்கடே.
பார்த்தா பைத்தி.
ஏண்டா? நான் யார்?
ஓஹோ,
பேசுறா, சரி பேசுறா. ஏப்பா பேச மாட்டேங்கிறான்?
அதானே
சரி, ஏன் பேச மாட்டேங்கிற?
ஏங்க நீங்க பேச்ச வேணாலும் வாய்க்கு ஒரு கை சூத்துக்கு ஒரு கை சொன்னீங்கன்னா அதனால தான் பேச மாட்டேங்கிறோம்.
ஓய்,
பேச்சுடா.
பேசுறா. பேசுனா பேசு, வாயை பிடிச்சி நண்டு ஓடாட்டம் பேசி விடுவேன்.
சரி,
அட்டியும் கோயாலையும் பொண்டாட்டி ஓட்ட.
பேசப்படாது. என்ன
நீங்க தாங்க பேசக்கூடாதுன்னு சொன்னீங்க.
நாட்டுக்கு நாடு மகாநாடு.
ஆ மாநாடு.
சரி,
ஆமா, எரம ஜனை கத்துது.
மகா நாட்டு கடம்பொருந்திய மச்ச நாடு.
ஆ
மச்ச நாடு இதா குண்டடிச்சம்பாளையம்.
என்ன ஊருது?
குட்டடிச்சாம்பாளையம்.
அதாவது ஏ இது எங்கேயும் தெரியல, இவன் சொல்றதே தெரியல, அதனால தான் கேட்குறாங்க.
ஆமாங்க.
சொல்லிப்புடுறா, டேய் சொல்லிப்புடுறா, வருதுடா
இல்லைன்னா கீழே.
என்ன பியா
வருதுடா எனக்கு.
பாருங்க, முனிப்பு நாட்டம் 23ஆம் புலிகேசியோட மீசி வச்சுக்கிட்டு.
மகடம் சாவடின்னா
சரி
ஆ புண்டு சாவடி வைகுந்தம் மவுடும் சாவடியா கடையில் அங்கத்தான் சம்பளத்துக்கு போகணும்.
பகடஞ்சாவில வாங்கி தந்ததுனால தான் அந்த பழக்கமே வருது.
வைகுந்தம்னா
சரி.
ஆ
சொந்த தாய் நாடு, தலைநகரம், விளாட பருவம் மச்ச நாடு.
ஆ
மச்ச நாடு இதெல்லாம் சொந்த முடியாட்டுக்குதே.
மண்ட முடிடா மண்ட முடி.
மண்ட முடியோ ஒக்க
ஏய் கொண்ட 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 முடி.
கொண்ட முடியும்.
நண்பா,
ஓய்
ஓஹோ
இந்த நாட்டில் எழுந்துள்ளிய
ம்
சரி.
தொல்லி கணபதி.
ஆஹா ஆமா.
முந்தி பிறந்தான் தொந்தி கணபதி. ஆ ஆ ஆ
இறந்து.
அம்மாச்சியில் இப்படித்தான் இறமதா? மா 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 இறம இப்படித்தான் கத்த அம்மாச்சியில.
விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு
ஆ சந்தப்பேட்டை நண்பர் குழு
சரி.
நம்பர் குழு சார்பாக
ஆ
ஆ
இந்த நாடகத்தை அரங்கேற்றம் செய்திருக்கிறார்.
சரி.
ஆமா.
செய்திருந்தாலும்
ஆ
ஆ
இன்று வைத்துள்ள நாடகம் என்ன?
ஓஹோ பரவாயில்ல.
ஏங்க தெரியாது, இன்னைக்கு வச்சுக்கிற நாடகம் தான் கருவாட்டு நாடகம்.
இப்ப யார் வந்துருக்காங்க?
ஆடா மாறி போச்சா நான் வரவும்.
ஏய் ஏய் அப்படி
ஆமா.
ஆடா சரி,
பாட்டு.
ஆ
ஆ
கருவாட்டு நாடகத்துல இப்ப யார் வந்திருக்கிறா?
நீ அப்புசாமி, நான் குப்புசாமி.
அதுல ஒரு பாட்டு.
ஓஹோ, அதுல ஒரு பாட்டு பாடுவியா நீ?
ஆ கருவாட்டு நாடகத்தை நான் தான் வாத்தியார்னா பாத்துக்குவேன்.
அடேங்கப்பா.
ஆடா 10 பசங்களுக்கு சொல்லி கொடுத்துக்கிறான்.
அது மாமா
ஆ
ஆமாங்க.
அது மட்டும் இல்ல, கருவாட்டு நடத்தி கரைச்சி குடிச்சு வர களியும் கருவாட்டுக்கு கருவாட்டு காரத்தையும்.
10 பசங்களுக்கு சொல்லி கொடுத்துங்கிறியே,
ஆ
ஆ
என்ன திருட சொல்லியா?
இல்லைங்க, இந்த நாடகத்துக்கு வரலாறு வரலாறு.
சரி, இங்க சொத்து பாடுறா பார்க்கலாம்.
அப்புச்சாமி குப்புச்சாமி கூட பிறந்த தம்பி நீ போகலடா அஜித் பையன் உசுரு.
செத்து போன தாயலி.
ஆனா நாளைக்கு உங்க ஊர்ல தான் கூத்து.
கருவாட்டு.
நாளைக்கு எங்க கூத்து வாங்கியிருக்கு தெரியுமில்ல?
எங்க வீட்டு எடுத்தான்
வீட்டுக்கு முன்னாடியே தானே குலுக்கு போட்டு வெட்டி போடுறவா உங்க வீட்டுல.
காலையில இடத்த தாண்ட முடியாது.
நானும் எங்கெங்க குடிச்சு வச்சு அதெல்லாம் சொல்லுவேன்.
இன்று வைத்துள்ள நாடகம் எக்கச்ச
சரி.
சம்பளம் 2000 கேட்கற? உள்ளு சம்பளம் 2000 2500 கேட்கற?
ஏன் விடி விடி உங்க வீட்டுல போன இடத்துக்கு எல்லாத்தையும் அடி வாங்குற
யாரு
நானு இன்னையிலேருந்து உனக்கு 1300க்கு மேல சம்பளம் கொடுத்துட்டுனா
கொலாய் நாய்.
என்னைக்கு?
இன்னையிலேருந்து என் ஒரு பக்கத்து காதெடுத்து கண்டானா.
ஆ ஏ இப்பயே கொட்டி கட்டி கூட கிளம்பலாம்.
சேர்றா சேர்றா.
போனோம்.
எனக்கு மனசு சங்கட்டமாகி போச்சு.
சரி.
ஏண்டா
1300 ரூபாய்க்கு மேல ஒரு ரூபாய் சம்பளம் தாண்டா தான்.
போதாத உனக்கு?
வண்டிக்கு டீசலே 2500 ரூபாய்க்கு அடிக்கணுமே.
ஏன் கையில் இருந்துச்சுன்னா போட்டு, இல்லை வாட்சி கீச்செல்லாம் விற்றுவிட்டு குடுறா.
யார் சம்பளம் 1300,
சரி.
ஆமாம், இவன் சம்பளத்தையும் சேர்த்திக்கா.
வண்டிக்கு எவ்வளோ தரேன்னு தெரியலையே.
என்ன சொன்ன?
ஏன் உன்னை மண்டி போட்டு நக்க சொன்னேன்.
ஆ. அரே.
இன்று வைத்துள்ள நாடகம் என்னடா நாடகம்?
விடிய விடிய வானத்தை காட்டி தூங்கிவிட்டு விடிய கிழமை வேஷம் போட்டு வந்து என்ன நாடகங்கிறான், என்ன ஊருங்கிறான், ஒன்றுமே தெரியல.
சரி. ஆ. ஆஹா. ஆமா.
கேளுங்க மகாஜனங்களே, 10 மணிக்கு கோமலை வச்சு வெளியே போட்டு வந்தேன்.
சரி.
வரவங்களுக்கு போகிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இதுதான் ஊர்,
ஆ.
ஆமா,
இதுதான் கோயில், இங்கே தான் சாப்பிட்டோம், இதுதான் நாடகம், இதுதான் வேஷம் எல்லாம் நானே சொல்லி போறேன்னா நீ யாரும் புண்ணியனே காய்ச்ச மாட்டோம்.
சரி. ஆ. ஆ. சரி. ஆ.
வேஷம்
நீ தானே என்ன வந்த?
ஆமா.
உன்னை வந்து நான் சொல்லிவிட்டேன்.
ஒரே பேஜ் தவறாத பேரை நீ தான் சொல்லணும்.
சரி.
இல்ல
ஆ.
1300 தான். எதுக்கு ரெடி ஆகுற?
1300.
எல்லாத்த இல்லை ஏன்
1300 இல்ல பேர்
1000மா?
மகாராஜா, எல்லாத்துக்கிட்டையும் இது மாரி சொன்னால் 1300, சொல்லலைன்னா 1000.
சரி.
இல்லைங்க, ஏங்க இன்னைக்கு கூத்தெல்லாம் 1300 அவனுக்கு வரும்.
300 குறைந்து விடும்.
நாளைக்கு அவங்க ஊரு கூத்துல இவனுக்கும் அந்த கிருஷ்ண வேஷம் போட்டா அப்படி இல்லை, அவங்களுக்கு 500 வருதானே தெரியல.
நாங்கள் தானே கூத்தே வர்றோம் நாளைக்கு.
என்னத்துக்கு காசு என்னத்துக்கு கொடுக்குற?
போனால் போகட்டும்.
சரி.
நானே சொல்லி தொலைகிறேன்.
விட்டி வார்த்தை கொட்டி அழகு நேரமில்லை.
ஆ.
என்ன
சம்பளம் போயிருச்சு, அதுதான் எனக்கு வருத்தம்.
போவாது நான் இருக்கிறேன்.
பேர் சொன்னால் 1300, சொல்லலைன்னா 1000.
கோமாளி, அதுலயும் புடி போன 200, 800 தான் மிச்சம்.
ஏங்க அது மட்டும் இல்லைங்க, அன்னைக்கு மல்லிகை கொட்டையில கூத்தாடிவிட்டு 300 ரூபா கம்மியாக கொடுத்துருவோம் அப்படின்னு ஒரு அன்னைக்கு பொழுதுக்குமே தூங்கல.
அப்புறம் அதில் ஏன் மகாராஜா, அந்த 800ல டீ காசு 100 ரூபா எடுத்துக்கணும்.
அதுவும் போச்சா?
அட போச்சுடாதும்.
வண்டியில வந்துக்கு 100.
என்ன இருக்குது? 600 ரூபா தான்.
இவன் தொலைஞ்சான்.
ம் ஏன் அப்படி?
போனால் போகட்டும்.
ஆ
நண்பா
ஆ
அங்க அப்படி போயிட்டான்.
டே பேசுறா, டே பேசு, இல்ல குழாய் நாரி போயிரும்.
போதும் 600 ரூபாய்க்கு காசு.
ஏன் கழிஞ்சு கொடுப்பானா?
டே நாரி போயிரும்டா.
ஆ.
சம்பளமா போச்சு, இதுக்கு மேல பேச்சு என்னத்துக்கு பிரயோஜனம்?
சரி, மனசு விடாதடா, கொடுக்குறான்.
பயப்படாது பயப்படாது.
பாருங்க ஐயம்ட்டு மலையாட்டம்.
டேய்
ஸ்ரீ மகாபாரதத்தில் வாழ்வாம
சரி.
ஆ ஆ
பாண்டவர் வைகுந்த பதவி, ஜெயகிருஷ்ண சொர்க்கம்.
வைகுந்தம் பாண்டவர் வைகுந்தம்.
சரி.
வைகுந்தத்திலேயே பாண்டவர் வைகுந்த பதவி நாடகம்.
ஆ.
ஏன்னா அவன் பக்கத்து கூட
நான் எதுக்காக வந்தேன்?
சரி.
ஏதோ ஒரு 1000 1500 வரும்.
ஆஹா.
நாளை பேர் மகளிர் லோன் கட்டலான்னு வந்தேன்.
சரி.
என்னை கொன்று என்ன நடக்க வேண்டும் நண்பா?
ஒன்ன கொண்டா வைகுந்தம் ஸ்டேஷன்ல கேஸ் நடக்கும் நண்பா.
ஆ,
அப்படி பண்ணாச்சாமி எனக்கு வவுறு எடுக்குது.
ஆ.
நான் யார் தெரியுமா?
ஓஹோ.
சொல்லுங்க.
என் பேர் தெரிஞ்சிருக்குமே, சொன்னா இல்லையா?
ஆ.
சொல்லலையே, சொல்லுங்க.
ஆ, வனவேடே.
தாய் தந்தை யாரு?
இந்த மண்ணிலே பெற்று ஆளாக்கி
ஆ.
இல்ல டீசல் ஆக்கி
வாடா மகனே, வருங்கால இளவரசா.
ஆ ஆ
ஆஹா.
வாடா மகனே வருங்கால குடிக்காரா.
யாரு?
சாத்தப்பாடி குவாட்டர் கடையில்.
நான் செத்து போன தாயே, நான் குடிக்கார தான் இளவுக்கே போறதுன்றா.
நாம எப்படி குடிக்காரன் செத்தா நான் நீ எதுக்கு அளவுக்கு போற?
ஆ.
அதுக்கு முன்னாடி நீ ரெண்டு பாட்டில் குடிச்சிட்டு மட்டையாகி போயிடுறிய.
ஓஹோ.
என் தாய் தந்தை.
சொல்லுங்க.
ஆ.
நண்பா, என்னை பெற்றதோ என் அன்னையாரோ
ஆடுங்க.
கேளடா நண்பா, ஏ என் தாயாரி பேரை சொல்வே. யாருக்கு?
ஆடுங்க.
அந்த அம்மா.
1300 தாண்டா
600.
ஏ என்ன முட்டியே ஆக தவம் இருந்து யாருக்கு? கேளடா நண்பா, ஆக 300 என்ன நான் சுமந்து என்ன பெற்ற தாய்
1300 தாண்டாப்பா.
எங்க அம்மா.
அதுல 100 குறைஞ்சிருச்சு. நான் இருக்கிற மாதிரி லாபம்.
ஆ
என்னடா கொட்டாயா விடுற?
ஆ அப்படித்தான் நிறுத்துனீங்க.
இந்த மண்ணிலே என்ன பெற்றாளாக்கி
ஓஹோ.
பெட்ரோல் ஆக்கி
வாடா மகனே, வாடாத பயிரும் வருத்தம் இல்லாத சுமையும்
சுமையும்.
அப்படி பெற்றார்களே எங்க அம்மா.
அம்மா வாய் அப்படி காட்டாத, எங்க பாட்டி போச்சு மாதிரி இருக்குது.
ஆ
ஏப்பா அப்படியே இருக்குது.
இல்லை.
இல்லைங்க.
ஆ கோமாளி மட்டும் பல்லுன்னா ஏத்தான்.
இவனே பரவாயில்ல, செத்த போய் செத்து போனி.
ஆ செத்து போட தாயலி.
செத்து போயிட்டுனா சோத்துக்கு என்ன பண்ணலான்னு இருக்கிற?
நண்பா,
ஓய்
ஆ
என் தாய் கம்ப தெரியாது, எங்க அம்மா
ஆ சாத்தப்பாடி வந்தா தான் தெரியும்.
ஏ கோமாளி,
நீ சாத்தப்பாடி குழந்தை பையனு தெரியும்.
எங்களை கொல்றதுக்குன்னே வந்துக்கிறியா நீ?
அதே
ஏ கோமாளி, அவர் வேதனை எப்படி வீட்டுக்கு போகிறதில்ல, எப்போ பார்த்தாலும் முட்டு சந்து கடையிலே கிடப்படி.
ம்
வாடாத பயிரும் வருத்தம் இல்லாத சுமை.
வாடாத பயிர் வருத்தம் சமயம்
சண்டாளா.
என்னை பெற்றெடுத்த அன்னை பிதா அருபெரு தெய்வம்
ஆ
உன்னை விட்டெடுத்த அன்னை பிதா அரும்பெரு தெய்வம்.
எங்க அம்மா.
அம்மா கூத்து பார்க்க வந்துக்குதா?
ஆ
ஆமா அம்மா, அம்மா எங்க மாக்கிற?
சரி.
நான் புழைச்சிக்கிற.
அம்மா எங்க இருக்கிறியா?
டேய்,
ம்
எங்க அப்பாவுக்கு 13 மனைவிடா.
ஓ அட்டேங்கப்பா.
அவ்வா 13 பொண்டாட்டியா?
ஆதி
ஆ
அதி
திதி
ஆ
திதி
வினுதை
ஆ
புதுனை
கத்ரு
ஆ
கத்ரு
சொல்லக்கூடிய 13 மனைவி.
ஆ ஓஹோ
13 பொண்டாட்டி. அவ்வா
எங்க அப்பா காசிப்பர்.
சரி.
காசிப்ப மகாமுனிவர். சேராமத்துக்கு எத்தனை போனா வாந்தி எடுக்கிறீங்க?
வாந்தி எடுக்கிறா,
ஒருத்தருக்கு அத்தனை.
ஒரு சந்தோஷம்.
இதெல்லாம் சிரிப்பு.
இது ஆணு சிரிப்பு இல்ல, விடியகால சாகர சிரிப்பு.
ஆ
அப்படி
ஆ
ஆ
இருவருக்கு நாங்க மகனாக பிறந்து நான் எந்த நாட்டை வசிக்கிறேன்?
பிறந்து எந்த நாட்டுல?
நாடு
நாளைக்கு நீ செத்தா சுடுகாடு.
ஏய்
பத்தினம்
என்ன பட்டினமா பட்டினமா
நீ ஓமனமா ஓமனமா கொல்ல காட்டுற ஓமனமா.
செத்து போன தாயாரி மாட்டிக்கிச்சு, மாட்டிக்கிச்சுடா. நம்ம கையில சாப்பிட்டு பழக முடியும். நீ பிச்சு போடுவோம் பிச்சு. நண்பா,
ஆ
காசிப்ப மகாமுனிவருக்கும்
ம்
சரி.
அது திதிக்கு நாங்க எத்தனை பேர் பிறந்தோம்?
ஆ
எத்தனை பேரு
ஆ
சொல்றேன்.
சொல்லு. விடியறதுக்குள்ள சொல்லி போடுவே.
என்ன கூட நாங்க யாருக்கு போக பிறந்தது நாங்க அண்ணன் தம்பி நண்பா பேரை சொல் மச்சான்.
நாளைக்கு நாளைக்கு ஆட்டோ சாப்பாடு இருக்குது,
ஆ.
ஆனா
ஒன்றல்ல இரண்டல்ல மூன்று நாங்கல்ல
பத்தா
மூன்றரை வல்ல சேனைகள்.
மூன்றரை சேனைகள்.
மூன்றரை வல்ல சேனையாக இருந்து விட்டாலும் நான் எங்கே இருந்தவன்?
எங்க இருந்த இப்ப எங்கிற?
இப்ப எங்க இருக்கிறோம்?
இங்க வைகுந்தத்துல இருக்கிறோம்
கூத்த
அட
கூத்தாடிட்டு.
அட, இப்ப பிடிஞ்ச எங்க போவ?
விடிஞ்ச சந்து கிடைக்கும், சந்து கிடைக்கும்,
விடிஞ்சா தாரமானம் போய் சம்பளம் பிரிச்சுட்டு அவங்க எங்க வீட்டுக்கு போறது தான்.
சந்து கிடைக்கும்.
சந்து கடைக்கு தான் போகலாம்.
அந்த பழக்கமே கிடையாதுடா.
அந்த பழக்கம் அது என்னகிட்ட நீ பேசக்கூடாது.
ஆ அஜித்னா எனக்கு ஒருத்தி.
சாராயத்தை வச்சு என்னகிட்ட பேசக்கூடாது நீ.
ஏன்னா அவரே காய்ச்சி குடிச்சிக்கோ அப்படி.
ஏ பரவாயில்ல.
அது இவனே பரவாயில்ல சேர்த்து போன தாயாரி நண்பா.
ஓய்
அப்படி சுத்தமா இல்லைன்னா கடன் வாங்கி கூட குடிச்சு விடுவான்.
ஆமா என்ன பத்தி தெரியுமில்ல,
இது நான் சொன்னதே வேஸ்டா போச்சு. ஏண்டா
வர வர பிளேடு குறைஞ்சிட்டே இருக்குது.
இந்த இடைஞ்செல்லாம் வரவுதான் நண்பா.
ஆ 3 மாசமா வீட்டுல இருந்தியா?
ஆமாடா.
சரி
சரிடா.
சேர்றாவா என்ன சேர்றாவா?
கொட்டெல்லாம் ஒட்டாளுக்கு ஏறிச்சு. நாளைக்குலே முண்டாட்டி ஐஸ்காரன் தான் கூட்டிட்டு போவோம்.
கூட்டிட்டு போட்டு கூட.
இன்னம்மா கூட்டி போகல, முந்தானத்தை கூட்டி போயிட்டா.
நான் எந்த சேனைக்கு தலைவன்?
எந்த சேனைக்கு?
சரி.
நான் யார்?
யாரு?
இப்ப வேடன்.
ஆ வேடை.
சரி.
நான் விண்செல்முதலையா
முன் ஜென்மத்தில் எப்படி இருந்த?
வாலி.
வாலி.
ஓஹோ.
ஓ வாலி தான் இப்ப வேடனாக்குற.
அது அப்படி இருக்க நான் வந்த நோக்கம் எதுக்காக வந்தேன்?
ஆ சொல்லுங்கள் எதுக்கு?
இந்த வனத்துல வேட்டையாடுவது வழக்கம்.
ம் ஓ வேட்டையாடுறது இன்னைக்கு ஆட்டலாம்.
ஆமா, வேட்டையாடுவோம் வாருங்கள்.
ஆ
வனத்தை தேடி வேட்டையாடுவோம்.
கத்தி வேணுமா? குத்துறதுக்கு கீழே போடுறதுக்கு.
பண்ணி வருதடா வந்து பக்கம் வாங்கடா. எப்ப வருதடா வந்து தேடி வாங்கடா. ஏ போகுடா, ஏ போகுது, போடு போடுறா.
கூட்டா அடிக்கணும், கத்தியா தானே அடிப்பேன். போடு, அப்படியே போடு.
விடாத விடாத விடாத. ஏய் ஏய் விடாதடா, ஏய் விடாத.
நல்லா புடிச்சுக்க.
நல்லா அழுத்து போட்டுறா. போடுறா போடுறா.
புடிச்சிட்டேன்.
ஏ எங்கடி சொல்ற?
ம்,
ஏ எங்க தூக்குற
நம்மகிட்டயாவா? நல்லா பெரிய விலங்கா மாட்டிச்சு நமக்கு.
நண்பா?
ம்,
விலங்குன்னு சொன்னி ஆனையா, சிங்கமா, சிறுத்தையா, காட்டு ஆனையா?
ஆ, அதோட பெருசு, அதோட பெருசு, அதோட பெருசுங்க, அதோட பெருசு.
என்னடா அதோட பறிச்சு? ஏன்னா என்ன மிருகம்
சுள்ளெரும்புங்க.
சொல்லுருப்பா. இது எப்படி அழுத்து பிடிச்சிட்டு இருக்கிற?
ஏங்க, யானை பெருசு, எறும்பு சின்னது.
ஆமா. ஆ
இந்த எறும்பு நினைச்சுன்னா யானைக்கு அதுக்குள்ள பூந்து யானையை கொள்ற தன்மையே இருக்குது இந்த எறும்புக்கு.
ஆ சண்டாளா, இத்தனையும் மூடி மறைச்சி வச்சு இது எங்களுடைய நேரம் என்னமோ தெரியல.
ஆ ம்,
போனா போட்டோம் நண்பா.
ஏ கோமாளி, கோமாளி, நான் கறி எடுக்க போறியா?
கறி கடையில் தானே வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன்.
வேட்டையாடி அப்படி சாய்ந்து இருக்கிறேன்.
ஆ ஆ, யாராச்சும் வருவாங்களான்னு பார்க்கலாம்.
எப்படி? அதாவது மறு வேட்டையாடணும்.
மது வேட்டை,
ஆமா, மறு வேட்டை.
மறு வேட்டை ஆடலாம்.
ஆமாமா, அப்படி அந்த படமா இருக்கலாம்.
ம்,
எப்படி போலாமா?
வளவா.
ம்.